பதவி வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த கல்வெட்டுக்கு முன்னாடி நின்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதாவது வந்து சமூகம் சார்ந்த பதவியும் கிடைக்கும், குடும்பம் சார்ந்த பதவியும் வந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த ஆலயத்துக்கு நம்ம சென்றிருந்த அன்றைக்கி பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டில் வந்து வேட்பாளர்கள் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த அமைப்பை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். அரசியலில் வந்து நல்ல பதவிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும், நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த கல்வெட்டில் வந்து இந்த மாதிரி கையை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. அதுவும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வேட்பாளர்கள் வந்து நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வந்து பதவி வழங்கக்கூடிய இந்த கல்வெட்டை வந்து வணங்கி செல்வது வந்து ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக வந்து கொண்டு காணப்படுறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டில் வந்து இவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது கணவன் அப்படிங்கிற பதவி வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும், அல்லது மனைவி அப்படிங்கிற பதவி வந்து கிடைக்கும். சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்காங்க. பஞ்ச பாஸ்கர சேத்திரங்களில் ஒரு தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. செவ்வாய் பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்து மங்களகாரகன் அப்படிங்கிற பட்டம் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பதவி வந்து சித்திக்கும். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. தற்போது இந்த ஆலயம் வந்து திருப்பணி பணிகள் வந்து தொடங்கப்பட்டு நடைபெற்றுருக்கு. ஆன்மீக அன்பர்கள் மற்றும் சிவனடியார்கள் தங்களால் ஆன கைங்கரியங்களை வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து நம்ம வந்து செய்யலாம். ஒரு சதுர அடிக்கு வந்து 300 ரூபா வந்து கைங்கரியம் செய்யலாம் அப்படிங்கிற அந்த பதாகை வந்து இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருச்சிறுகுடி ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத சூக்ஷ்மபுரீஸ்வரர் திருக்கோயில். சிறு பிடி திருச்சிறுகுடியாக மாறியிருக்கு. சுவாமி இங்கே சுயம்பு மங்களநாதர், அம்பாள் வந்து மங்களாம்பிகை, தீர்த்தம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர், அங்காரகன் மங்கள செவ்வாய், எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நித்திய மங்கள க்ஷேத்திரம். இந்த ஆலயத்துடைய தெற்கு பிராகாரத்தில் ஒரு சதுர வடிவத்தில் ஒரு எந்திரமானது இங்கே காணப்படுகிறது. இது தொல்லியல் துறையில் ஆராய்ச்சிக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி கூட்டினாலும் 40 என்கிற எண்ணை கொடுக்கக்கூடியது. 40 அப்படிங்கிற தொகையை, கூட்டு தொகையை கொடுக்கும். நீங்கள் எந்த வரிசையில் கூட்டினாலும் அது தமிழ் எண்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது 16ஆம் நூற்றாண்டா 17ஆம் நூற்றாண்டா அப்படிங்கிறது தெரியல, தொல்லியல் துறை ஆராய்ச்சியில் இருக்குது. அந்த எந்திரத்தை வணங்குபவர்களுக்கு பதவியை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம செறுகுடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய கடகம்பாடி அப்படிங்கிற இடத்துலேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து கடகம்பாடி அப்படிங்கிற இடத்துலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. திருப்பாம்புரம் ஆலயத்திலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு நேரடியாக பேருந்து வசதி வந்து கிடையாது. கடகம்பாடி அல்லது திருப்பாம்புரத்துலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதியானது காணப்படுது. கும்பகோணம் காரைக்கால் சாலையில் இருக்கக்கூடிய கற்கதி அல்லது மாந்தை போன்ற பகுதியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது.
தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 60வது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 123வது ஆலயமாக காணப்படுது. சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்காங்க. பஞ்ச பாஸ்கர சேத்திரங்களில் ஒரு தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. செவ்வாய் பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்து மங்களகாரகன் அப்படிங்கிற பட்டம் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பதவி வந்து சித்திக்கும். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. தற்போது இந்த ஆலயம் வந்து திருப்பணி பணிகள் வந்து தொடங்கப்பட்டு நடைபெற்றுட்டு இருக்கு. ஆன்மீக அன்பர்கள் மற்றும் சிவனடியார்கள் தங்களால் ஆன கைங்கரியங்களை வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து நம்ம வந்து செய்யலாம். ஒரு சதுர அடிக்கு வந்து 300 ரூபா வந்து கைங்கரியம் செய்யலாம் அப்படிங்கிற அந்த பதாகை வந்து இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது நந்திபவனோட சன்னதி வந்து காணப்படுது. நந்திபவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நந்திபவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் நடைபெறும். நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளாரையே ஆலயத்தில் வந்து அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து விற்கப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குறோம். இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். வலதுபுறம் இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒரு மனிதனுக்கு தேவையான இரண்டு விதமான பதவியையும் வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதாவது குடும்பம் சார்ந்த பதவியும் சமூகம் சார்ந்த பதவியும் வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சூஷ்மபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சூஷ்மபுரீஸ்வரர். மலலால் ஆன திருமேனியாக வந்து காணப்படுறாரு. பார்வதி தேவி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து மீண்டும் சிவபெருமானோடு இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். சூஷ்மபுரீஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்களாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை மங்களாம்பிகை. மங்களாம்பிகை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பக்தர்களான நமக்கு வந்து மங்களகரமான வாழ்க்கையை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் அன்னை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அன்னை வந்து மஞ்சள் கலங்கை வந்து பிரசாதமாக வந்து தராங்க. அது வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து எந்த மாதிரிலாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
ஹர நம பார்வதி பதஜே, ஹர மகாதேவா. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த ஆலயம் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருச்சிறுகுடி ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத சூக்ஷ்மபுரீஸ்வரர் திருக்கோயில்.
சிறு பிடி திருச்சிறுகுடியாக மாறி இருக்கு. சுவாமி இங்கே சுயம்பு மங்களநாதர், அம்பாள் வந்து மங்களாம்பிகை, தீர்த்தம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர், அங்காரகன் மங்கள செவ்வாய், எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நித்திய மங்கள க்ஷேத்திரம். இந்த ஆன்மீகத்தோட நட்பு சேனல்ல ஏற்கனவே நம்ம கோயிலை பற்றி நிறையா விஷயங்களை பேசியிருக்கோம். அது ஏற்கனவே உள்ள வீடியோவில் நிறைய இருக்கும். இப்போது இந்த ஆலயத்தை பற்றி மறுபடியும் நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து அங்காரகனும் சூரியனும் சேர்ந்து வழிபட்ட தலம். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்களில் சூரியன் வழிபட்டு பதவி பெற்ற தலம். அங்காரகன் என சொல்லக்கூடிய செவ்வாய் மங்களன் என சுபத்தன்மை பெற்ற தலம் இந்த தலம். அந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து வழிபட்டதுனாலேயே இது பதவி தரும் தலம் என ஆயிற்று. அதனால இங்க இருக்கிற வாழ்வு சார்ந்த பதவிகள், சமுதாயம் சார்ந்த பதவிகள், இரண்டு பதவிகளையும் கொடுக்கக்கூடிய தலம் இந்த தலம். இந்த ஆலயத்துடைய தெற்கு பிராகாரத்துல ஒரு சதுர வடிவத்துல ஒரு எந்திரமானது இங்க காணப்படுகிறது. இது தொல்லியல் துறையில் ஆராய்ச்சிக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி கூட்டினாலும் 40 என்கிற எண்ணை கொடுக்கக்கூடியது. 40 அப்படிங்கிற தொகையை கூட்டு தொகையை கொடுக்கும். நீங்க எந்த வரிசையில கூட்டினாலும் அது தமிழ் எண்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது 16ஆம் நூற்றாண்டா 17ஆம் நூற்றாண்டா அப்படிங்கிறது தெரியல, தொல்லியல் துறை ஆராய்ச்சியில இருக்கு. அந்த எந்திரத்தை வணங்குபவர்களுக்கு பதவியை கண்டிப்பாக கொடுக்கும். பதவி அப்படின்னா என்ன அர்த்தம்? குடும்பம் சார்ந்த பதவிகள், சமுதாயம் சார்ந்த பதவிகள். நம்மளுடைய இந்து மத தத்துவப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு பதவிகளை சொல்றோம். நாமளே ரெண்டு ரோல் பண்றோம், குடும்பம், சமுதாயம். குடும்பம்னு வந்தா கணவன் மனைவி, அம்மா அப்பா, குழந்தைகள், உறவு முறைகள் எல்லாம் ஒரு பதவி. பதவி பூர்வ புண்ணியானாம் ஜனனியும் ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு ஜாதகத்துல சொல்றது மாதிரி இந்த குடும்பம் சார்ந்த உறவுகள் ஒரு பதவி. வீட்டை விட்டு வெளியில வந்துட்டா சமுதாயம் ஒரு பதவி. சமுதாயத்துல தொழில், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, புகழ், அரசியல் இதெல்லாம் ஒரு பதவி. இந்த இரண்டு பதவிகளையும் தரக்கூடிய தலம் தான் இந்த தலம். இந்த எந்திரத்தை வழிபடுபவர்களுக்கு பதவி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு என்பது நம்பிக்கை. இது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் இன்னும் நடந்து போயிட்டு இருக்கு. இந்த ஆலயமானது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. கோயில் திருப்பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசின் நிதி உதவி மூலமாக திருப்பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கோவிலுக்கு மேலும் சில நன்கொடைகள் தேவைப்படுது. செவ்வாயினுடைய அங்காரகனுடைய சன்னதி கட்டணும், மின் மண்டபம் கட்டணும், கீழே கோயில் முழுக்க கருங்கல் தரைதளம் போடணும்.
இந்த மாதிரியான அடிப்படை தேவை வசதிகள், நன்கொடைகள் உபயதாரர்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து நன்கொடை அளித்து விரைவில் திருக்குடமுழுக்கு விழாக்கான பக்தர்களுடைய ஒத்துழைப்பை வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பக்தர்கள் அனைவரும் ஆலயம் வந்து தரிசித்து வாழ்வில் எல்லா பதவிகளையும் புகழையும் அடைய பிரார்த்திக்கிறேன். ஹர நம பார்வதி பதரே, ஹர மகாதேவா.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் எப்படி சொல்லுங்க சார்?
இது வந்து திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருச்சிறுகுடி கிராமம். இதுக்கு வந்து 4 பக்கத்தில் இருந்தும் வரலாம். ஆனால் நேரடியான பேருந்து வசதிகள் கிடையாது. இன்று வரை நேரடியான பேருந்து வசதிகள் இல்லை. திருவாரூரிலிருந்தும் வரலாம், மயிலாடுதுறையிலிருந்தும் வரலாம், கும்பகோணத்திலிருந்தும் வரலாம். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மார்க்கத்தில் ஸ்ரீகண்டபுரம், மாந்தை, கற்கத்தி என்ற பஸ் ஸ்டாப்பில் எங்கே இறங்கினாலும் ஆட்டோ மூலமாக, தனியார் வாகனம் மூலமாக தான் வரணும். கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் மார்க்கமாக கடகம்பாடி என்கிற பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோவில் வரலாம். திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை மார்க்கத்தில் பூந்தோட்டத்தில் வந்து பூந்தோட்டத்திலிருந்து கடகம்பாடி வந்து வரலாம். எப்படி வந்தாலும் தனியார் வாகனத்தில் தான் இங்கே வந்தாகணும். பொது போக்குவரத்து இல்லாத ஒரு குக்கிராமமாக இந்த திருச்சிறுகுடி சிவாலயம் இருக்குது. இந்த குளம் எதிர்த்த மாதிரி இருக்கிற குளம் வந்து மங்கள தீர்த்தம். அதுக்கும் படித்துறை கட்டணும், பராமரிப்பு வேணும். ஒவ்வொருத்தரும் பக்தர்களுடைய நன்கொடையினால தான் இந்த கோயிலானது பராமரிக்கப்படணும், செப்பனிடப்படணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த ஆலயம் வந்திருந்து தங்களால் ஒரு நிதி உதவியை செய்து விரைவில் கும்பாபிஷேகம் காண இறைவனை பிரார்த்திக்கிறேன். தாங்கள் செய்கிற ஒவ்வொரு தர்மமும் இந்த ஆலயத்துக்கு காலத்துக்கு காலம் இருக்கும். ஒரு சிவாலயத்துக்கு செய்கிற தொண்டானது, தர்மமானது பல தலைமுறைகளை காக்கும் என்பது நமக்கு சொல்லப்பட்ட விதி. அதன்படி தங்களால் இயன்ற நிதி உதவிகளை, பொருளுதவியை அளித்து இந்த ஆலயம் சிறப்புற உங்களை அனைவரும் அன்போடு இங்கே ஆலயத்திற்கு அழைக்கிறேன். நன்றி.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட நவகிரக மண்டபம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரக மண்டபம் வந்து வித்தியாசமான அமைப்பில் வந்து காணப்படுது. நவகிரக மண்டபத்துக்கு பின்புறம் பைரவர் மற்றும் சனைச்சரன் வந்து காணப்படுறாங்க. சூரியனும் சனீஸ்வர பகவானும் அருகருகே வந்து காணப்படுறாங்க. மேலும் வந்து கோளறு பதிகத்தை இயற்றிய திருஞான சம்பந்தர் வந்து நவகிரக மண்டபத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஒரு 3 வயது குழந்தைக்கு வந்து எந்த மாதிரி ஆபரணங்கள் தான் அணிந்து காணப்படுவாங்களோ அதே மாதிரி அமைப்பில் வந்து அந்த கொண்டை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கழுத்தில் வந்து அந்த சங்கிலி, காலில் வந்து தண்டை போன்றவையெல்லாம் அணிந்து திருஞான சம்பந்தர் வந்து 3 வயது குழந்தை போன்ற அமைப்பில் வந்து காணப்படுறாரு. இது வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பாக வந்து காணப்படுது. இந்த திருஞான சம்பந்தரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும்.
மதுரையில் சமணர்களோட பிடியில் வந்து சிக்கி தவித்த கூன் பாண்டியனை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக திருஞான சம்பந்தர் வந்து கிளம்பும் பொழுது திருநாவுக்கரசர் நாளும் கோளும் சரியில்லை, இப்போது சென்றால் சிறுவனான தங்களுக்கு வந்து ஆபத்து நேரிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சம்பந்தர் சிவபக்தனை கிரகணங்கள் எதுவும் செய்யாது என்று கூறி கோளறு பதிகம் வந்து பாடினார். அந்த கோளறு பதிகம் வந்து இந்த ஆலயத்தில் நவகிரக மண்டபத்தில் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள்லாம் நீங்குன்னு சொல்லியிருக்காங்க. நவகிரக மண்டபத்தில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரையும் நவகிரகங்களையும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா கட்டம் போன்ற அமைப்பில் ஒரு கல்வெட்டானது காணப்படுது. இந்த கட்டம் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து எண்கள் வந்து தமிழ் எழுத்துக்களாக வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அந்த எண்களை வந்து எந்த புறத்தில் வந்து கூட்டினாலும் 40 அப்படிங்கிற அமைப்பில் வந்து கூட்டி எண் வரக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த கல்வெட்டு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த கல்வெட்டில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. தொல்லியல் துறையோட ஆய்வில் வந்து இந்த கல்வெட்டானது இப்போ வந்து இருக்குது. இது வந்து 16ஆம் நூற்றாண்டு அல்லது 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தொல்லியல் துறை வந்து இதை வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. பதவி உயர்வு வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த கல்வெட்டுக்கிட்ட இருந்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பதவி உயர்வு வந்து கிடைக்கும். நாடாளுமன்ற தேர்தல் வந்து இப்போ நடைபெற இருக்கிறதை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இந்த தளத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டை வந்து வழிபாடு செய்துட்டு போகிறது வந்து வழக்கமாக கொண்டு காணப்படுறாங்க. ஒரு 4-5 நாளாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டை வந்து வேட்பாளர்கள் வந்து அதிக அளவில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. இவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வந்து அந்த தேர்தல் வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையாக காணப்படுது. பதவியை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து இந்த கல்வெட்டு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பதவி வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த கல்வெட்டுக்கு முன்னாடி நின்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதாவது வந்து சமூகம் சார்ந்த பதவியும் கிடைக்கும், குடும்பம் சார்ந்த பதவியும் வந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த ஆலயத்துக்கு நம்ம சென்றிருந்த அன்றைக்கி பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டில் வந்து வேட்பாளர்கள் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த அமைப்பை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். அரசியலில் வந்து நல்ல பதவிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இந்த கல்வெட்டில் வந்து இந்த மாதிரி கையை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. அதுவும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வேட்பாளர்கள் வந்து நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வந்து பதவி வழங்கக்கூடிய இந்த கல்வெட்டை வந்து வணங்கி செல்றது வந்து ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக வந்து கொண்டு காணப்படுறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டில் வந்து இவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது கணவன் அப்படிங்கிற பதவி வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும், அல்லது மனைவி அப்படிங்கிற பதவி வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த கல்வெட்டை வந்து வழிபாடு செய்யும் பொழுது தாய் அல்லது தந்தை அப்படிங்கிற பதவி வந்து கிடைக்கும். சமூகத்தில் வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். விஸ்வாமித்திரர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காரு. அதனை விளக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா விஸ்வாமித்திரருக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து சன்னதியானது காணப்படுது. விஸ்வாமித்திரர் மற்றும் அவரோட சிஷியர் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுறாங்க. இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம்.
செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷம்லாம் நீங்கும். செவ்வாய் பகவான் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து மங்களகாரகன் அப்படிங்கிற பட்டம் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாத அமைப்பில் உள்ள அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தனி சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் தோஷத்தால் எங்களுக்கு வந்து திருமணமே கைகூடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலத்துக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது குடும்பம் சார்ந்த பதவி அப்படிங்கிறது திருமணமான பிறகு கணவன் மனைவி அப்படிங்கிறது, அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த பதவி கிடைக்கிறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒரு முறை செவ்வாய் பகவானை அனைவரும் வந்து பாவகாரகன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. இதனால் மனம் வேதனை அடைந்த செவ்வாய் பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்து தான் வந்து மங்களகாரகன் அப்படிங்கிற பட்டம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது இராணுவத்தில் வந்து உயர் அதிகாரியாக பணிபுரியக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அரசியலில் வந்து நல்ல பதவி வந்து கிடைக்கும். மேலும் வந்து நம்ம பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதர முருகபெருமான் வந்து காணப்படுறாங்க. முருகபெருமான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பிரிந்த கணவன் மனைவி வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமானும் அம்பாலும் சொக்கட்டான் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அம்மன் பக்கம் வந்து வெற்றி திரும்புது. இந்த நிலையில் பார்த்தோம் அப்படின்னா திடீரென சிவபெருமான் வந்து விளையாட்டிலிருந்து திடீர்னு வந்து மாயமாக காண போயிடுறாரு. சிவபெருமானை காணாது தவித்த அன்னை வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து மங்கள தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்த கரையில் இருக்கக்கூடிய மணலை கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பிரதிஷ்டை செய்து மீண்டும் தன்னோட கணவரோடு இணையணும் அப்படின்னு சொல்லி அன்னை வந்து இங்கே வழிபாடு செய்கிறாங்க. அன்னையோட பிரார்த்தனைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவங்களுக்கு வந்து காட்சியளித்து அன்னையோடு இணைந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் பங்குனி உத்தரத்தன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சாமி திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். மனைவியை தழுவிய நாயகன் சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி அப்படிங்கிற ஒரு விக்கிரகம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. அந்த விக்கிரகத்துக்கு நடைபெறக்கூடிய திருமண வைபவத்தில் நம்ம கலந்துக்கும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பார்வதியோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் பார்வதியோடு மீண்டும் இணைந்த பிறகு பார்வதிட்ட வந்து இந்த தலத்தில் வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, நான் விளையாட்டில் வந்து வேணுங்கனே தான் வந்து தோத்தேன். மனைவியோட மனம் வந்து மகிழ்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் குடும்பத்தில் வந்து கணவன் அப்படிங்கிறவங்க விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறத வந்து உலகுக்கு வந்து உணர்த்துறதுக்காக தான் நான் வந்து வேணுங்கனே தோத்தேன். உன்னை வந்து மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக இப்போ வந்து மீண்டும் உன்னோட வந்து நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து அம்பிகைக்கு வந்து உரைத்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால் கருத்து வேறுபாடால் பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது தம்பதி ஒற்றுமை மேலோங்கி மீண்டும் வந்து பிரிந்த தம்பதி வந்து ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து காணப்படும். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா மங்களகாரகன் செவ்வாய் பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க செவ்வாய் பகவான் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்களகாரகன் செவ்வாயை வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். மேலும் வந்து நம்ம மருத்துவ படிப்பு படிக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானோட அனுகிரகம் இருந்தால் தான் நம்மளால் வந்து மருத்துவர் ஆக முடியும். செவ்வாய் பகவான் பூமிகாரகன் அப்படிங்கிறதுனால பூமியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது வந்து நம்ம குடியிருக்கக்கூடிய நிலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இங்கே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். சகோதர ஒற்றுமை மேலோங்கிறதுக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை நம்ம வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து உடலில் ஏற்படக்கூடிய ரத்தம் சம்பந்தமான நோய்கள் குணமாகவும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமையில் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். இராணுவத்துக்கு சென்று நம்ம வந்து பணிபுரியணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம், அல்லது இராணுவத்துக்கு வந்து நம்ம வந்து நுழைவுத் தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னா அந்த தேர்வில் வந்து வெற்றி பெற்று இராணுவத்தில் வந்து நம்ம சிறப்பான முறையில் வந்து நல்ல பதவியோடு பணிபுரியறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறதை முன்னிட்டு தேர்தலில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு வேட்பாளர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரரையும் இந்த ஆலயத்திலோட பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பதவி வழங்கக்கூடிய அந்த யந்திர கட்டத்தையும் வழிபாடு செய்கிறாங்க. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்கிறாங்க. இவ்வாறு வந்து இங்கே வழிபாடு செய்யும் பொழுது நல்லபடியாக வந்து தேர்தலில் ஜெயிச்சு அமைச்சர் போன்ற பதவிகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வந்து இங்கே வந்து வேட்பாளர்கள் வந்து தினமும் வந்து பிரார்த்தனை செய்துட்டு போகிறத வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அரசியலில் வந்து மிக சிறந்த பதவிகளை வந்து பெறறதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த சூஷ்மபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து நம்ம பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நம்மளோட திறமைக்கு தகுந்த பதவி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூஷ்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்து ஆலயத்தோட பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பதவி வழங்கக்கூடிய அந்த கட்டத்துக்கு முன்னாடி நின்று வழிபாடு செய்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு வந்து நல்ல பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்தமான மங்கள தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.